கர்த்தருடைய ஜனங்களை பாவம் செய்ய தூண்டுகிறவர்கள் யார்? கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமம் சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான சகோதர சகோதரர்களை, இதை இந்த கடைசி காலத்திலே நாம் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஆமென். கர்த்தருடைய ஜனங்களை மீறி நடக்கிறதற்கு காரணமாய் இருக்கிறவர்கள் யார் என்று சொல்லி, ஆமென். ஒரு மனுஷனுக்கு மனுஷன் விரோதமாக பாவம் செய்தால் கூட இந்த உலகத்தில் நியாயாதிபதிகள் இருக்கிறார்கள், அதாவது ஜட்ஜஸர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற போது அவர்கள் என்ன செய்தாங்கன்னா, அந்த மனிதனுக்கேற்ற தீர்ப்பை வழங்கி இவன் பாவம் செய்தான் என்று சொல்லி அந்த தீர்ப்புக்கேற்ற தண்டனை கொடுக்கிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய திருவாக்கு சொல்லுகிறது, கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தால் அப்படி பாவம் செய்தவனுக்காக விண்ணப்பம் செய்கிறவன் யார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் உங்களை குறித்தும் எங்களை குறித்தும் கேள்வி கேட்கிறதை நாம் இந்த நாளிலே உணர்ந்து கொள்ள வேண்டும். அருமையான சகோதர சகோதரிகளே, மனுஷனுக்கு விரோதமாக கூட நாம் பாவம் செஞ்சிடலாம். அந்த பாவமானது இந்த உலகத்தில் என்ன செய்யும்னா அது நிவர்த்தியாக்கப்படும், அது மன்னிக்கப்பட்டுவிடும். இல்லை என்று சொன்னால் அதற்கேற்ற தண்டனை கொடுத்து விடுவார்கள். ஆனால் கடவுளுக்கு விரோதமாக, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக, பிதாவாய் தேவனுக்கு விரோதமாக, பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக செயல்பட்டால் அதை மன்னிக்க முடியுமா என்று சொல்லி பார்த்தால், அதற்காக விண்ணப்பம் செய்கிறவன் யார் என்று சொல்லி பார்த்தால் இன்றைக்கு இல்லவே இல்லை. அருமையான சகோதர சகோதரிகளே, நாம் கர்த்தருடைய ஜனங்களை மீறி நடக்குவதற்கு நாம் காரணமாக இருக்க வேண்டாம். ஆண்டவர் ஐந்து விதமான ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். ஆமென். சிலரை அப்போஸ்தலராகவும், சிலரை தீர்க்கதரிசிகளாகவும், சுவிசேஷர்களும், மேய்ப்பர்களாகவும், போதகர்களாகவும் வைத்திருக்கிறார்கள். ஆமென். சபையில் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஊழியமானது நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் கர்த்தருடைய ஜனங்களை மீறி நடக்கிறதற்கு நாம் காரணமாக இருக்க வேண்டாம். அவர்களை வழிநடத்துகிற கர்த்தரால் நாம் என்ன செய்யோம்னா வழிநடத்தப்படுவோம், அந்த ஜனங்களையும் வழிநடத்துவோம். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் இந்த நாளில் தந்தருள்வாராக. ஆமென்.